மாலை நேர வந்தனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பூநகரியிலிருந்து வருகிறவர்கள் சற்று காலம் தாழ்த்தி வந்தபடியினால் இந்த குறித்த நேரத்திலே நாங்கள் அந்த கூட்டத்தை துவங்க முடியாமல் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அப்படி அந்த குறுகிய கால அறிவித்தலை ஏற்று நீங்கள் அனைவரும் பெருந்திரளாக இங்கே வருகை தந்ததை ஏற்று நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஆதரிப்பது என்பது சம்பந்தமான ஒரு முக்கியமான முடிவை எடுக்க வேண்டியிருக்கிறது. அதற்காகவே நாங்கள் உங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ளும் வகையில் இந்த கூட்டத்திலே நாங்கள் ஒரு தீர்மானத்தை முக்கிய அங்கத்தவரும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய.
அரியநேந்திரன் அவர்களுக்கு எங்களுடைய வாக்கை அளிக்க வேண்டும் என்பது ஒட்டுமொத்த மக்கள் எடுத்த முடிவு, பொது பொது அமைப்புகள் எடுத்த முடிவு. உண்மையாகவே எல்லா மக்கள் எல்லா மனித எல்லா தமிழர்கள்ட்டையும் உள்ள ஒரே எண்ணம் தான் இது. என்னோட எங்களுக்கு ஒரு இந்த தீர்வும் கிடைக்கவில்லை. நாங்கள் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள், இன்னும் தீர்வு கிடைக்கல. எங்களோட அரசியல் கைதிகளை இன்னும் விடுதலை செய்யப்படலை. ஏன் அண்மையில் கூட என்னவும் கூட இந்த பயங்கரவாத தடுப்பு சட்ட அந்த ரீதியில் என்னையும் விசாரணை கலைஞரையும் விசாரித்தவர்கள் இன்னுமே தமிழ் மக்களுக்கு ஒரு சுதந்திரமான நிம்மதியான ஒரு வாழ்க்கை இன்னும் அமையலை. அந்த வகையில் தமிழ் மக்கள் ஓரணியாக நின்று நாங்கள் இந்த முறை பல தடவை நாங்கள் ஜ ஜனாதிபதிக்கு வாக்களித்திருக்கிறோம், எங்களுக்கு உரிமைகள் கிடைக்கல. சுதந்திரமாக வாழ்க்கையிலேயே நில நில அபகரிப்பு, கோயில் எங்களுடைய இந்து கோயில்கள் அக அகபரி அபகரிப்பு, எத்தனையோ ஆலயங்கள் இன்னுமே அவர்கள் ஒரு தொல்லியல் என்ற பெயரை பயன்படுத்தி எங்களுடைய ஆலயங்களை எங்களுடைய நில நிலங்களை அபகரித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில நாங்கள் ஒட்டுமொத்தமாக இந்த முறை எங்களுடைய கட்சி முடிவெடுக்க வேணும். மாவட்ட கிளையில எங்களுடைய கிளிநொச்சி மாவட்ட கிளை முடிவெடுக்க வேணும். ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் இந்த முறை நாங்கள் சங்க சின்னத்துக்கு வாக்களித்து எங்களுடைய உரிமையை பெற்றுக்கொள்வதற்கும் சர்வதேச நாடுகளில் எங்களுக்கான உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்கும் நாங்கள் ஓரணியாக நிற்க வேணும்.
தான் விட வேண்டும் என்கின்ற உணர்வோடு அந்த மக்களுடைய அபிப்பிராயங்கள் மதிப்பீடு செய்யப்பட்டிருந்தது. அதே போல முன்னாள் போராளிகள், பல்வேறுபட்ட கட்டமைப்புகளைச் சேர்ந்த முன்னாள் போராளிகள் எல்லாம் நிறைய அதில் பங்கேற்று அந்த தங்களுடைய உணர்வுமான பங்களிப்பை ஆற்றுவதற்கு கூட தயாராக இருந்தார்கள். எனவே இந்த கிளிநொச்சி மாவட்டம் மூன்று தினங்களாக மிக காத்திரமான அலசலை பார்க்கின்ற பொழுது உண்மையாகவே கிளிநொச்சி மாவட்ட மக்கள், நான் ஏனைய வடகிழக்கு மக்கள் என்று நான் பேச முயற்சிக்க இல்லை, கிளிநொச்சி மாவட்ட மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேட்பாளருக்கு சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்கிறது என்கின்ற பெரும்பாலான முடிவோடு தான் அவர்கள் இருக்கின்றார்கள்.
அரியநேந்திரம் ஐயாவை இந்த தேர்தலிலே அதிக வாக்குகளால் வெற்றி பெறச் செய்து உலகத்துக்கு நாங்கள் ஒரு தனித்த இனமாக தனித்து வாழ ஒரு அங்கீகரிக்குமாறு அன்புரிமையோடு கேட்பதற்காகத்தான் இந்த அரியநேந்திரன் ஐயாவை நாங்கள் ஆதரிக்க ஆசைப்படுகிறேன். என்னை பொறுத்தவரையிலே நான் கட்சி முடிவெடுக்க முதல் நான் எனக்கென்ற ஒரு மனநிலையில நான் எனது கிளிநொச்சி மாவட்டத்தில் நான் இந்த முடிவை எடுத்தேன். ஆகவே நேற்றைய தினம் திருகோணமலை மாவட்டத்தில் எடுத்த முடிவு நான் ஒரு கௌரவ பாராளுமன்ற கோதாஸ் ஐயாவுக்கும் சக உறுப்பினருக்கும் வாழ்த்துறேன். இது போன்று தமிழ் உணர்வாளர்கள் பற்றாளர்கள் அவங்கள அவங்களோட மாவட்டத்தில் உள்ள பிரச்சனையை நாங்கள் முக்கிய முக்கிய ஆட்களுக்கு அந்த கடிதங்களை அனுப்பி ஒரு அனுமதியை எமது கட்சியில சில சில நபர்கள் தான் இதுக்கு பின்னணியாக இருக்கிறார்கள். அவர்களும் காலப்போக்கில் இந்த சங்கு சின்னத்தை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டு.
மாலை மூன்று மணி அளவில் கிளிநொச்சியிலே உள்ள அறிவகத்தில் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மாவட்ட கிளை, கிளிநொச்சி மாவட்ட கிளை கூட்டம் நடைபெற்றது. எங்களுடைய அழைப்பை ஏற்று மாவட்ட கிளை உறுப்பினர்கள் அனைவரும் இங்கே வருகை தந்திருந்தார்கள். எங்களுடைய இந்த கூட்டத்திலே முக்கியமாக தமிழர் தரப்பிலிருந்து முன்மொழியப்பட்ட பொது வேட்பாளரை ஆதரிப்பு சம்பந்தமாகவே இந்த கூட்டம் கூடப்பட்டது. அந்த வகையிலே அந்த கூட்டத்திலே கலந்து கொண்ட பத்துக்கும் மேற்பட்டவர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்தார்கள். ஏகோபித்தமாக கூட்டத்துக்கு வந்த அனைவருமே பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டுள்ள திருவாளர் அரியநேந்திரன் அவர்களை ஆதரிப்பதென்றும் அந்த விடயத்தை நாளை இன்றைக்கு நடைபெறுகின்ற இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழுவுக்கு உடனடியாக அனுப்பி வைக்குமாறும் கேட்டுக்கொண்டார்கள். அதற்கிணங்க நாங்கள் அதற்குரிய அறிக்கையை தயாரித்து இன்று சாயந்தரமே அந்த அறிக்கையை இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர்களுக்கு மின்னஞ்சல் மூலமாக அனுப்பி வைப்பதென்றும் அந்த கூட்டத்திலே கலந்து கொள்ள இருப்பவர்கள் கூடாக இந்த அறிக்கையை அங்கே கொடுத்துச் செல்வதென்றும் அந்த தீர்மானம் இன்று ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மாவட்ட குழு உறுப்பினர்கள் அனைவருமே சமூகம் அளித்திருந்தார்கள். தூர இடங்களிலே இருந்து, பூநகரியிலிருந்தும், கண்டாவளியிலிருந்தும், அக்கராயன் பிரதேசத்திலிருந்தும் இந்த கூட்டத்துக்கு அங்கத்தவர்கள் அனைவரும் வந்து தங்களுடைய ஆக்கபூர்வமான கருத்தை தெரிவித்து தங்களுடைய உன்னதமான ஆலோசனைகளையும் வழங்கி ஏகமனதாக திரு அரியநேந்திரன் அவர்களை நாங்கள் ஆதரிப்போம் என்ற முடிவுக்கு வந்திருக்கிறார்கள் என்பதை அறிய தருகிறேன். நன்றி.